நீங்களும் நானும் பல வருடங்களாக ஒரு கேம் உலகத்துல வாழ்ந்திருக்கோம். அந்த உலகம் இருளால் மூடியது. ஒவ்வொரு நிழலுக்குள்ளும் ஒரு மர்மம், ஒவ்வொரு சத்தத்துக்குள்ளும் ஒரு பயம். ஆனால் அந்த இருளின் மையத்தில் ஒளி பாய்ந்த ஒரு மனிதன் இருந்தான், Kyle Crane. அவன் ரன்னர் இல்ல, ஹீரோ இல்ல. அவன் நம்ம மனசுக்குள்ள ஒளிந்திருக்கும் மனிதத்துவம்னு சொல்லப்படும் ஒரு நுண்பொருளின் உருவாக்கம். ஆனா இப்போ அவன் திரும்ப வந்திருக்கான், மழையில ஒரு மின்னலா. ஆனால் அது பிழைக்கும் ஒளி இல்ல, அது அழிக்கும் சினம். டெக்லாண்டின் Dying Light the Beast. இது ஒரு கேமிங் சாப்டர் இல்ல, இது ஒரு மனிதன் எப்படி பீஸ்டா மாறுகிறான் என்று நம்ம கண்ணுக்குள்ளே நிகழும் ஒரு மனவியல் குடைச்சல். இது சிம்பிள் அப்டேட் இல்ல, இது பழி, சினம், மனித உறவுகளின் சிதைவு, நம்ம நம்பிக்கைக்கேடான கோர உண்மையின் கதைக்களம். இந்த பயணம் துவங்கும்போது ஒரு கேள்வி நம்மை பின்தொடருது. உங்கள் உயிர் பாதுகாப்பதற்காக நீங்க என்ன செய்ய போறீங்க? ஏனெனில் இந்த முறை கேம் உங்களை தான் கேள்விக்குள்ளாக்கப் போகுது. கைல் இப்போ மனிதன் இல்ல. அவன் பேச முடியல, சிரிக்க முடியல, கண்ணீரோட அழக்கூட முடியல. ஆனா அவனுடைய சத்தம் அவன் ரத்தத்தில இருக்குது. அந்த பீஸ்டானதுக்கு காரணம் அவன் இல்ல, நம்மதான். அவனது மீது நடத்தப்பட்ட சோதனை அவன் முழு மனிதத்துவத்தை பறித்துவிட்டது. ஒரு விஞ்ஞானத்தின் வெறித்தனத்துக்கும் மனிதரின் அருவருப்பான நம்பிக்கையின்மைக்கும் உள்ள சங்கமம்தான் கைல். அவன் இனி பேசுறதில்ல, ஆனா அவன் செய்கைகள் ஒரு கவிதையைப் போல பேசுது. ஒவ்வொரு குத்தும், ஒவ்வொரு பாய்ச்சலும், ஒவ்வொரு அட்டகாசமும் தான் இப்போ ஒரு உணர்வின் மொழி. ஓப்பனிங் சீக்வன்ஸ்லயே ஒரு வார்த்தை கேட்குது, நம் பிழைத்தல் இப்போது பாவமாக மாறியிருக்கு. அந்த ஒரே வரியில் கிரேனின் வாழ்க்கையின் முழு சாராம்சம் இருக்கு. சர்வைவல் இப்போ ஒரு நாடகம் அல்ல, அது ஒரு கில்ட்டுன கணக்கு. எத்தனை பேரை இழந்தோம், எத்தனை உணர்வுகளை சிதைத்தோம். காஸ்டர் வுட்ஸ் என்ற அந்த இடம் அது ஒரு மேப்பை விட ஒரு மனநிலை. அங்கே இருளில் ஒளிந்து நிற்கிறது சாமானிய இன்ஃபெக்டட் அல்ல, அது ஜீன் எடிட்டட் கைமேராஸ். பேரன் என்று அழைக்கப்படும் அந்த விஞ்ஞான ராட்சசன் மனிதனின் உருமாற்றத்தை ஒரு இலாப சூதாட்டமா மாற்றியிருப்பான். அவன் ஒரு அரசர் போல அல்ல, ஒரு உயிரியல் கொலைகாரன். நீ அவனை எதிர்க்கும்போது நீ சாத்தியமான இன்னொரு கிரேனா மாறுறாய். கேம் பிளே இப்போ மாறி இருக்குது. பீஸ்ட் மோட் ஒரு ஆப்ஷன் இல்ல, அது ஒரு இமோஷனல் ஓவர்லோட். நீ கேம் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். சில சமயங்களில் உன் உள்ளத்துல ஒரு கடும் கோபம் ட்ரிகர் ஆகும். அந்த நேரம் பீஸ்ட் பார் ஆட்டோவா வரையும். நீ பார்க்கோர் பண்ணும்போது கூட, ரூஃப்டாப்ஸ் மேல பறக்கும்போது கூட, அது ஒரு சுதந்திர பயணமா இல்ல ஒரு நெஞ்செடியும் போராட்டமா என நிச்சயமில்லை. காம்பேட் ஜாக் ஸ்னைடரின் கையில் விட்ட ஒரு ரத்த கவிதை. ஸ்லோ மோஷன்ல நெஞ்சு தொலைக்கும் கேபிள், ஒற்றை கண்ணோட்டத்தில் தலையின் கடிப்பு. இது வீடியோ ஃப்ரேம்ல இல்ல, இது கிரேனின் உள்ளங்கையில் உருண்ட ஒரு பழி. ஸ்டெல்த் சிஸ்டம் நீங்க நினைப்பதுக்கு மேல ஒரு விளையாட்டு அல்ல. ஒவ்வொரு நிழலும் உயிரோட கொளுத்தும் பயமா இருக்குது.
ஃபிளாஷ்லைட்டை சில நேரம் நீயே அணைக்க வேண்டிய நிலை வரும். ஏனெனில் ஒளிதான் இங்கே உயிரை அழிக்கும் முதலாவது அறிகுறி. சைட் கேரக்டர்ஸ் ஆட்கள் இல்ல, அவர்கள் உருவானது நம்ம கில்ட்டை மெஷர் பண்ண. ஒரு அம்மா தம் பிள்ளையை தேடி வந்துடுறா. சைட் குவெஸ்ட்னு பாக்குறா நீ. ஆனா அந்த பையன் இப்போ ஒரு சைமேரா. நீ எதிர்த்து அவனை அழிக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா அது நடக்கும்போது எக்ஸ்பி மட்டும் கிடைக்காது, கில்ட் கிடைக்கும். நீ பத்திரமாக 10வது பஞ்சு போடுறதுக்குள்ள மனசு உடைந்துடும். வாய்ஸ் ஆக்டிங் ராஜர் கிரேக் ஸ்மித் லிட்ரலா மைக்ரோஃபோனுக்கு உயிர் கொடுத்துடுறார். அவன் குரலில் பயமும் கில்ட்டும் கோபமும் ஒட்டி இருக்கு. ஒரே ஒரு டயலாக், "நான் சுவாசிக்கிறேன், ஆனா உயிரோட இருக்கிறேனா?" அந்த லைன் கேட்ட உடனே ஏதோ ஒரு பிசாசு உன் நெஞ்சு மேல கைய வைக்கிற மாதிரி இருக்கும். Cut scenes Zack Snyder X Danny Boyle combo. ஒளியில் இருளை காட்டுறான், ஒளி இல்லாத இடத்துல உண்மையை காட்டுறான். சவுண்ட் ட்ராக் ஆலிவியா டெரிவேரே ஒரு பாடல் அல்ல, ஒரு உளவியல் தாக்கத்தை பண்ணிருக்கார். ஹாண்டிங் மெலடிஸ், லோ கிரவுல்ஸ், சிந்த் அலறல்கள், இதெல்லாம் கேம் பிளேல நம்ம உடவுக்குள்ள போய் ஃபியூஸ் ஆகுற மாதிரி. சவுண்ட் ட்ராக்னு வெறும் பிஜிஎம் இல்ல, அது ஒரு விரல்கள் வழியே பாயும் கில்ட் கரண்ட். பார்க்கோர் இப்போ ஸ்டாமினா ட்ரெயின் இல்லாத ஓபன் ரைட். நீ பறக்கலாம், நீ பாயலாம், ஆனால் நீ இறங்குற இடம் மட்டும் பயத்தோட நிரம்பியிருக்கும். ரூஃப் டாப்லயே ஒரு சைமேரா இருக்கலாம். Trampoline bounce, grapples, roof top dives இவை சுதந்திரத்துக்கு உதாரணமா இல்ல, இவை ஒரு சிறையில் இருக்கிற நம்ம விலக்கப்பட்ட கதாபாத்திரங்களுக்கான தப்பும் வழிகள். ஸ்கில் ட்ரீ மூன்று திசைகள்ல வளர்ச்சி: Parkour, combat, beast abilities. Beast பாத்ல நீங்கள் அன்லாக் பண்ற பவர்கள் உங்களை ஹீரோவா அல்லது வில்லனா ஆக்கும்னு தீர்மானிக்கிறது. ஒவ்வொரு ஸ்கில் அன்லாக்கில் கில்ட் மற்றும் போக்கின் சுமை இரண்டையும் தாங்கணும். ஒரு சைமேரா வேட்டை விச்சர் ஸ்டைல் இன்வெஸ்டிகேஷன். ஆனால் உண்மையில அது வேட்டை இல்ல, அது ஒரு முன்னாள் மனிதனின் மரண நிமிடங்களுக்கு தரப்பட வேண்டிய நீதி. வெஹிக்கிள்ஸ் சில இடங்கள்ல பேலன்சிங் கொள்ளாம போகுது, ஆனா அது ஒரு பகுதி. ஏனெனில் அந்த ஃப்ரீடம் மேல வந்ததும் எதிரிகளும் பாதைகளும் கூடவே இருப்பதற்கான மிஸ்ட்ரீஸும் கேம் பிளேயை மறுபடியும் எமோஷனல் ரோலர் கோஸ்டரா மாற்றுது. விஷுவல்ஸ் பிரெத் டேக்கிங். லைட்ல ஒரு பசியும் இருள்ல ஒரு வெறியும். ஷேடோஸ் லிட்ரலா ஸ்டோரி சொல்லுது. பிசி பெர்ஃபார்மன்ஸ் நன்றாக பேலன்சிங் பண்ணியிருக்காங்க. ஆப்டிமைசேஷன் ட்வீக்கிங் தேவை. ஆனா ஃபேன்ஸ் கேக்குறாங்க, டெக்லாண்ட் கேக்குறாங்க. அதுவே பெரிய மாற்றம். ஒரு டெவலப்பர் கேக்குறான நம்பிக்கையை உருவாக்குது. ஆனால் இதெல்லாம் போகட்டும், dying light TheBeast என்பது ஒரு கேமிங் தொடரம் இல்ல. இது நம்ம நாஸ்டால்ஜியாவை எம்ப்ரேஸ் பண்ணி கில்ட்டன இருளுக்கு ஒளிகாட்டுற ஒரு உணர்வின் விளக்கம். இது ஃபாஸ்ட் பண்ண வேண்டிய கேம் இல்ல, இது ரிஃப்ளெக்ட் பண்ண வேண்டிய ஆயுதம். கைல் இப்போ ரிவெஞ்ச் மோடுல. அவன் ரத்தத்துக்கு காரணமான பேரனை தேடி போறான். அந்த பாதை பிட்ரயல், டார்க்னஸ், சாய்ஸஸ்ல நிரம்பியிருக்கு. இது ஹாரர் இல்ல, இது ஹார்ட் ஏக், இது ரிடெம்ஷன். இது கிரேனின் வாழ்க்கையின் கடைசி சுவாசமோ இல்லையோ, ஆனால் நம்ம மனசுக்குள் கடைசி சத்தமா ஒலிக்கிறதும் இதுதான். ஆகஸ்ட் 22 அந்த நாள் வருது. கேம் பண்ணுவீங்களா இல்ல எதிர்கொள்வீங்களா, அது உங்கள் தேர்வு. ஆனா டெக்லாண்ட் இப்போ ஒரே ஒரு விஷயத்தை வெளிச்சம் வைக்கிறாங்க.
உங்கள் மனிதத்துவம் இன்னும் உங்களுடன் இருக்கிறதா? Good night, good luck, but ask yourself, அந்த ஒளி இன்னும் உங்களுக்குள்ள இருக்கா? இல்ல அந்த ஒளியையும் உங்க பயத்தையும் ஒரே நேரத்துல இழந்ததா நீங்க? அடுத்த முறை நாம் பார்க்க போறோம், கைல் கிரீனின் கடைசி சுவாசம் உண்மையா இல்ல ப்ராபகாண்டாவா?